வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது முதலாம் ஆண்டு முதல் பருவம் அலகு ரெண்டில் புறநானூர்லேருந்து நாடா கொன்றா என்ற பாடலுக்கான பொருளை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல புறநானூறு பற்றி பார்த்துடலாம். புறநானூறு என்கிற இந்த நூல் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் எட்டு தொகை நூல்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது. நானூறு ஆசிரியப்பாக்களை கொண்ட இந்த நூல் ஒரு புறப்பொருள் பற்றிய நூல். இதனுடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா புறம், புறப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தொகுத்தவர், தொகுப்பித்தவர் பெயர் தெரியல. பதினோரு திணைகளில் அமைந்த பாடல்கள் இந்த நூலில் இருக்கு. முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். மொழிபெயர்த்தவர்கள் G U Pope, A K Ramanujam, George Hart போன்றவர்கள்லாம் பழங்காலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. தமிழில் குறிப்பிடத்தக்க ஒரு நூல், தமிழரின் வாழ்வியல் களஞ்சியமாக சொல்லப்படக்கூடிய இந்த நூலில் இடம்பெற்றக்கூடிய பாடலுக்கான திணை துறை விளக்கத்தை பார்த்துடலாம். திணை பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. அதாவது பொதுவியல் திணைன்னா என்னன்னா, வெட்சி முதல் பாடான் வரையிலான ஒன்பது திணைகளில் அடக்கி கூற முடியாத பாடல்களான அறம் கூறும் பாடல்களையும் அறிவு கூறும் பாடல்களையும் உள்ளடக்கியது. பொதுவான செய்திகளை கூறும் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞ்ச, நொச்சி, தும்மை, வாகை, பாடான் இந்த மாதிரி வரக்கூடிய திணைகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த திணைகள்ல சொல்ல முடியாத செய்திகள், சொல்ல தவறவிட்ட செய்திகள், இதெல்லாம் வந்து பின்னாடி வந்து ஒரு திணையாக சேர்த்து சொல்றது தான் பொதுவியல் திணைன்னு சொல்லுவாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அறிவுரை சொல்ற மாதிரி, அறம் சொல்லக்கூடியது மாதிரி, அறிவு புகட்டக்கூடிய மாதிரியான பாடல்கள்லாம் இந்த திணையில இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலுக்கான துறை பார்த்தீங்கன்னா பொருண்மொழி காஞ்சி துறை. இதுக்கு என்ன பொருள்னா, முனிவரும் அவரை போன்றவரும் இம்மை மறுமைகளில் உயிருக்கு உறுதியை தருவது என்னது என்று தாம் தெளிவாய் அறிந்த பொருளை சொல்லுவது பொருண்மொழி காஞ்சி என்னும் துறை. அதாவது வயதில் மூத்தவர்கள், பெரியவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முனிவர்கள் இவங்கெல்லாம் இறை தன்மை மிக்கவர்கள். என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறது என்பதெல்லாம் வந்து ஆய்ந்து அறியக்கூடியவர்கள், தெளிந்தவர்கள். இவங்க இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணால் உயிருக்கு ஆபத்து வரும், இதெல்லாம் வந்து நல்லதில்லை அப்படின்னு நல்லது அல்லாததை தடுக்கக்கூடியது, நல்லது எதுவோ அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றவர்கள், அவங்களை போன்றவங்கெல்லாம் சொல்லக்கூடியதை தொகுத்து தான் வந்து பொருண்மொழி காஞ்சி துறை அப்படின்னு சொல்றாங்க. பாடல் பாருங்க. நாடா கொன்றோ காடா கொன்றோ அவளா கொன்றோ மெசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று பாடுகிறார் ஔவையார். இந்த பாடலை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது என்ன நாடா கொன்றோ அப்படின்றார். கொன்றுன்னா கொல்லுதல் அப்படின்ற பொருளானா இல்லை, நாடாக ஒன்றோ, அதாவது நாடாக இருந்தாலும் சரி, காடா கொன்றோ காடாக இருந்தாலும் சரி, ஒன்று நாடு இல்லைன்னா காடு, எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி அவளா கொன்றோ மிசையா கொன்றோன்னா அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ. அவளா அப்படின்னா அவள்னா பள்ளம், பள்ளமாக இருந்தாலும் சரி, மிசையா அப்படின்னா மேடு, மிசைனா மேடு, மேடாக இருந்தாலும் சரி. இப்போ அவர் சொல்ல வர்றது நாடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, மேடாக இருந்தாலும் சரி, பள்ளமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அதாவது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அங்கே ஆடவர்கள் நல்லவர்களாக இருந்தால், ஆடவர்னா ஆண்கள், ஆடவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அந்த நிலம் நல்ல நிலமாக இருக்கும், அந்த இடம் நல்ல இடமாக இருக்கும். இல்லைன்னா கிடையாது. ஒன்று நாடாக இருக்கட்டும், ஒன்று காடாக இருக்கட்டும், ஒன்று பள்ளமாக இருக்கட்டும், ஒன்று மேடாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் எந்த இடத்தில் ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவ்விடத்திலே நிலமே நீயும் நலமாக உள்ளாய், நீ வாழி என்றுதான் ஔவையார் இந்த பாடல்ல சொல்ல வந்திருக்கார். அப்போ இந்த பாடலை முக்கியமா வலியுறுத்துறது ஆண்களுடைய ஒழுக்கம். இந்த நல்லவர்கள் நல்லவர்கள் எதை சொல்றாங்கன்னா ஒழுக்கத்தை தான் சொல்றாங்க. ஏன்னா நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாக ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வருகிறார்கள் உங்களுக்கு தெரியும். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிற இந்த சொற்றொடர் தமிழ்ல தான் இருக்கு. உலகத்தில் மற்ற நாடுகள்ல ஒழுக்கம்னா கிலோ எவ்வளோன்னு கேட்குற நாடுகள்லாம் நிறைய இருக்கு. நம்ம பார்க்குறோம் தொலைக்காட்சிகள்ல, திரைப்படங்கள்ல, நடைமுறை வாழ்க்கையில நம்ம நிறைய வந்து கேள்விப்படுறோம், பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்தியாவை பொறுத்தவரை, குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எல்லாரும் ஒழுக்கமா இருக்காங்களான்னா அப்படி சொல்ல வரல, எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ ஒழுக்கமாக இல்லாதவர்கள் கொஞ்சம் மாத்திக்கணும், திருந்திக்கணும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருக்கு. பழங்காலத்துல எல்லாமே ரொம்ப நல்லவங்க, இப்பெல்லாம் ரொம்ப எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல வரல. பழங்காலத்திலும் கெட்டவர்கள் இருந்ததுனால தான் இது போன்ற பாடல்கள்லாம் தேவைப்படுகிறது. அப்போ அவர்கள் திருந்தி வாழட்டும். அப்படி திருந்தி வாழ்ந்தால் அந்த நிலம், அந்த மண், அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் செழிப்பாக நன்றாக வாழ்வார்கள் அப்படின்றதுக்காக தான் ஔவையார் அந்த பாட்டை எழுதியிருக்காங்க. இது ஒரு காலத்துல எழுதப்பட்ட பாட்டாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது மிக பொருத்தமான பாட்டாக இருக்கு. வெறும் நாலே நாலு வரி தான். ஆனா அந்த நாலு வரியில வரக்கூடிய இந்த பாட்டுக்கான பொருளை புரிஞ்சுக்கிட்டா நாலாயிரம் அல்ல, நானூறு மில்லியன் ஆண்டுகள் ஆனாலும் கூட இந்த உலகம் மிக அமைதியாக, மிக மகிழ்ச்சியாக, நிம்மதியாக வாழும் அப்படின்றதுக்காக தான் ஔவையார் அந்த பாட்டை எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பல சான்றோர்களும் இதைத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ஆடவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அதாவது ஒழுக்கம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஆண் பெண் என்கிற இரண்டு நிலைப்பாடுகளில் பெண்கள் ஒழுக்கம் தவறி போகிறதுக்கு ஆண்கள் மிக முக்கியமான காரணமானவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை தான் வந்து வரலாறு சொல்லுது. அதனால பெண்கள் நல்லவர்களாக வாழ்வதற்கான அந்த வாய்ப்பை வழங்காதவர்களாக ஆண்கள் இருந்திருக்காங்கன்றதையும் நிறைய இலக்கியங்கள் வரலாறு மூலமாக பார்க்குறோம். அதனால ஆண்கள் ஒழுக்கம் மிக்கவர்களாக இருந்தால், ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற வாழ்க்கை முறையோடு வாழ்ந்தால் நிறைய இடங்கள்ல பெண்கள் ஒழுக்கமாகத்தான் இருப்பாங்க. அப்படி இருவருமே ஒழுக்கம் மிக்கவர்களாக மாறிவிட்டால் அந்த மண்ணில் பிரச்சனையே இருக்காது. அவங்கவுங்க மனைவி கணவனோடு குழந்தை குட்டிகளோடு வாழ்ந்தாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இன்றைக்கு நாட்டில் இருக்கிற முக்காவாசி பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இது சார்ந்ததான். ஒன்று ஆண் ஒழுக்கம் இல்லை, இல்லை பெண் ஒழுக்கம் இல்லை. இதனால் அந்த குடும்பமே என்ன ஆகுது, ஒழுக்கம் கெட்டு அந்த சமூகத்தையும் அது கெடுத்து அந்த நாட்டையும் கெடுத்து இந்த உலகத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. செய்தித்தாளை திருப்புனீங்கன்னா உங்களுக்கு சுவாரஸ்யமான செய்தியாக நீங்கள் தேடுறது இதைத்தானே. அதனால் அப்படி சுவாரஸ்யமாக தேடுறதை விட்டுட்டு இந்த உலகம் நல்ல ஒரு உலகமாக மாற வேண்டும் என்றால் ஒழுக்கம் மிக்க ஒரு மானிட சமூகத்தை நாம் உருவாக்குறதுக்கு நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். அப்போது நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்களையும் நண்பர்களையும் உறவுகளையும் இந்த நான்கு வரியை சொல்லி அவங்கள நல்லவர்களாக மாற்ற நம்ம முயற்சி பண்ணணும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்களும் நல்லவங்களாயிருங்க, இந்த உலகத்தையும் நல்ல உலகமாக மாற்றுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. தேர்வுக்காக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பருவத்துக்கான எல்லா பாடத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுத்துருக்கேன். பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. இது போல் ஒவ்வொரு பருவத்துக்கான வீடியோக்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்காக கொடுப்பேன். அந்தந்த பருவத்துக்கான மாணவர்களுக்கும் அதை அனுப்பி நீங்கள் அவங்களையும் பயன்பெற செய்யலாம்.